ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பும் கணவாய் நண்டு பெரட்டலும் தாங்க செய்ய போகிறோம். மண் சட்டியில் தாங்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
நீ போட எனக்கு தெரியும்.
மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்.
கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கியாச்சுங்க. இதுலையே மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து தாங்க வதக்கணும், அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணியோட நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செடியில் தக்காளியும் பச்சை மிளகாயும் பறிச்சுட்டு வந்துடலாங்க. தக்காளியும் பச்சை மிளகாயும் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை ரெண்டு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம்.
குழம்பு தாளித்து ஊற்றிட்டுங்க. அதுக்கு முன்னால் நாங்கள் தக்காளி பச்சை மிளகா கரைச்சி விட்டு கொடுப்போம்.
இப்போ இதை குழம்புல ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு கரைக்கும் போதே தக்காளியும் பச்சை மிளகாயும் குழம்போடு சேர்த்து கரைச்சிட்டு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாங்க. நான் செடியிலேருந்து இப்போ பறிச்சுட்டு வந்ததுனால நான் இப்போ கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பசங்க எல்லாரும் தோட்டத்துக்குள்ளே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இளநீ வேணுமா, அதான் இளநீ பறிச்சிட்டு இருக்காங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். சின்ன மீனுங்கிறனால நம்ம குழம்பு நல்லா கொதிக்க வச்சு தாங்க சேர்க்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். மண் சட்டி மீன் குழம்பு நல்ல வாசனையாக இருக்குது.
எங்கடா எனக்கு தெரியும்.
குழம்ப மூடி வச்சுக்குவோம், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்றைக்கி ரெண்டு பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு, ஒரு ஒயிட் ரோஸ் பூத்துருக்குங்க. டெய்லியுமே அஞ்சு ஆறு பூ பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த இயற்கை அழகோடையும் பறவைகள் சவுண்டோடையும் நம்ம தோட்டத்தில் சமைச்சிட்ருக்கோம். டெய்லியுமே நம்ம தோட்டத்துக்கு பறவைகள் நிறைய வந்துருங்க. இன்னும் கலர் கலர் குருவிகளாம் வருதுங்க. என்னென்ன குருவிகள் பேரும் கூட தெரியலைங்க. இந்த குருவிகளுக்காகவே நான் பச்சரிசியை ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் டெய்லியுமே போடுவேன், வந்து சாப்பிட்டு போவாங்க. என் பொண்ணு பாருங்கள், இப்போ தான் இளநி குடிக்குது. காலையிலேருந்து ஒரே டார்ச்சல், இளநி பறித்து கேட்டு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மண் சட்டியில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மண் சட்டியில் வைக்கிற மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் எல்லாரும் இந்த மாதிரி மண் சட்டியிலே சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இப்போல்லாம் நான்ஸ்டிக்லாம் நிறைய பாத்திரங்கள்லாம் வந்துருக்குங்க. அதுலெல்லாம் சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதே இல்லைங்க. இப்போல்லாம் யார் வீட்டில் பார்த்தாலும் ஆப்ப சட்டிலேருந்து தோசைக்கல்லேருந்து பணியாரக்கல் வரைக்கும் யார் வீட்டில் பார்த்தாலும் ஒரே நான்ஸ்டிக்காக தாங்க இருக்குது. அதுலெல்லாம் சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். இருந்தாலும் உடம்புக்கு நல்லதில்லை, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கனவா நறுக்கிட்டு இருக்கேன். கணவாயை பிரட்டிடலாங்க. கணவாயும் நண்டும். கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ பச்சை மிளகாயும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நம்ம தோட்டத்தில் பறித்த தக்காளிங்கிறனால கொஞ்சம் காயாக இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கணவாயும் நண்டும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகாய் பொடி சேர்க்குறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன். கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்குவோம், நல்லா வேகட்டும்.
இப்போ கனவா நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி வற்றணும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. அதுக்குள்ளேயும் போய் இலை வெட்டிட்டு வந்துடலாங்க. வாழை இலையும் வெட்டியாச்சுங்க. நண்டு பிரட்டலும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே வயிறு பசிக்குதுங்க. வாங்க சாப்பிட்லாம். வாழை இலையில் சுட சுட சாதம் போட்டாச்சுங்க. இப்போ சுட சுட மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட வேண்டியதுதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இவ்வளோதாங்க. அடுத்த வாரம் என்னென்னா அடுத்த வாரம் பார்ப்போம். அடுத்த வாரம் என்ன ஸ்பெஷல்னால் அடுத்த வாரம் தான் பார்க்கணும். சுட சுட கணவாயும் நண்டும் வச்சாச்சுங்க. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பறவைகள் கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு தாங்க சாப்பிடணும். இப்போ கொண்டு அதுக்கு சாப்பாடு வச்சோம் அப்படின்னா உடனே பறந்து போயிருங்க. நம்ம சாப்பிட்டு போகும்போது அதுக்கு ஒரு பாத்திரம் இருக்குது, அதில் எடுத்து வச்சுட்டு போனோம்னா அது அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிடும். நம்ம இந்த பறவைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்தோம்னா அவ்வளோ குருவிகள்லாம் வந்து நிற்கிங்க, எண்ணவே முடியாது. ஒரு நாளைக்கு அந்த குருவிங்களெல்லாம் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். நம்ம வீடியோ எடுக்க போகும்போதே அதெல்லாம் பறந்து போயிடுதுங்க. இப்போ என் சின்ன பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே என் பெரிய பொண்ணு சாப்பிட்டுச்சு, இப்போ சின்ன பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. தன்சிகா, சாப்பாடு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நாங்கள் டெய்லியுமே இந்த மாதிரி வெளியில் தாங்க சாப்பிடுவோம். இந்த மாமரத்து நிழல்லையே சாப்பிடுவோம். என் வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.